அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம்.
ஹலோ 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 லைட்டா. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மாரே அக்கா மாரே வணக்கம். உங்க ஆசை விடிய வர எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம்.
அம்மா
உங்க தலைவர் இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஐயா ஐயா மாரே
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும். எல்லாரும் ரொம்ப ரொம்ப சிரமம்.
அக்கா மாரே அம்மா மாரே வணக்கம். எங்க முன்னேற்றம் தர வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அக்கா மாரே அண்ணா மாரே வணக்கம். உங்க ஆசை எடுக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. அற நீர்மலை அடியாதுக்கு
அக்கா மாரே அங்க மாரே வணக்கம். உங்க ஆசை தர வேணும் எனக்கும்.
ஏதாவது அடிக்கடா. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். இத்தோட பாட்டை முடிக்கிறது மரியாதை. வணக்கம். அருமையான அடிடா. தலை சிம்பிளா கட்டுக்காரெல்லாம் தோத்து போயிடணும்டா.
கையை நீட்டுலால் கூட நிப்பாட்ட மாட்டோம்ல.
Super super.
சூப்பர்ண்ணே.
உண்மையிலேயே எல்லார்ட்டையும் ஒரு திறமை இருக்குது. உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க 10 வருஷம் ஆகும்.
உங்கள்கிட்ட உண்மையான
அருமை அருமை. உண்மையிலேயே அம்மன்பட்டி அருமையான கிராமம். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வாழ்ந்த ஊர். வள்ளல் பெருந்தகை இங்கே வந்தாங்க. எங்கள் அப்பு அம்மன்பட்டி ரவிச்சந்திர அப்பு மறக்க முடியாது. அன்பாலயத்துக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். இப்போ கூட அம்மன்பட்டி திரு மீயண்ணா இ ரா அம்மா சரவணன் இந்திராணி விருதுநகர் மாவட்ட பண்டகசாலை தலைவர் ஒன்றிய கவுன்சிலர் அரசு முதல்நிலை ஒப்பந்தக்காரர் சார்பாக ரூபாய் 10,001 என்னுடைய அன்பாலயத்துக்காக கொடுத்த அன்பு அப்பு அம்மன்பட்டி ரவிச்சந்திர அப்பு அவர்களுக்கும் அம்மன்பட்டி கிராமத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் இம்புட்டு கூட்டந்தே வரமுன்னு தகுந்தது மாதிரி கொட்டாவை ஓட்டாருவார். இவர் தாண்டா டிரைவர், உன்னை வச்சு தான் கொட்டாவை ஓட சொல்லணும்.
சாரி.
இப்படி தான் ஆள் வரும், இந்த ஊர் கெப்பாசிட்டி இவ்வளோதான் நினச்சிட்டேன்.
ஆ
நாடகத்திலேயே இன்றைக்கி தாண்டா போட்டு கூட்டத்தை எல்லாமே பார்க்குறேன்.
கண்டிப்பாண்ணே.
இல்லைன்னா 5000 பேர் 10,000 பேர் கேமராவை திருப்ப முடியாது.
ஆமாம்.
இன்னைக்கு பருப்பு வேகலை, இருக்கிற கூட்டம் போகாமல் அப்பு கம்பி கட்டை வெல்டிங் வச்சு அடைக்கப்போ.
ஆ
ஏன்னா இதுகளும் போயிடுச்சுன்னா நான் தெருவில் தெரியணும் இப்போ என்னால். ஏன்னா எனக்கு பயந்த சுபாவம். தரும முனீஸ்வரர் தான் அந்த கூட்டத்தை காப்பாற்றி தரணும். பொம்பளை எல்லாம் நெளிச்சுக்கிட்டு போடுறது அங்கிட்டு போகிறதெல்லாம் கிடையாது தான்.
ஆமாம்,
இங்கனே இருங்க, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்குருவோம்.
பேசி தீர்த்துக்குவோம்.
சண்டைனா கூட மசுரை பிடிங்க, கூட வாஞ்சி நாங்கள் இங்கிட்டு வெதற வெதற கடிச்சு கிடக்கு.
ஆ
ஏய் நீ ஏன் ஏன் பிறுபுன்னு வாசிக்காதயா, அது அந்த ஏரியா பார்ப்போம்னு நான் கிடையாதுயா.
சரி.
வாகடையும் ஆக்க வேணாம், நீ வாசிக்க வேணாம். முத முத ஐயாவை கும்பிட்டு அப்புறமேலு கடமையை தொடருவோம். மைசெட்டு உள்ளூரா? உள்ளூர் தானே. அப்போ உன் நோக்கத்துக்கு போடலாம், யாரும் கேட்க முடியாது. அப்படி கேட்டால் அடுத்த வருஷம் நீ தான் முத எதிரியாக இருப்ப.
ஆ
எந்தடா அன்னைக்கு கேட்டால் வெண்ணமைங்களான். அருமையான செட்டு, சூப்பர் சூப்பர். மைசெட்டு பேர் எங்கள் அண்ணன் பேர் என்ன போல? இரு நோட்டீஸ் எடுக்க முடியல, பேண்ட்டை டைட்டாக தைச்சிட்டேன்.
பாலமுருகண்ணா.
800 ரூபா வாங்கினேன், 300 ரூபா பாக்கெட் வைக்க முடியல அவனால். ஒலி ஒலி அமைப்பு எங்களது Lakshmi radios, MTS radios, Balamurugan radios. ஏ எத்தனை பேர்ப்பா? 3 பேரா? அப்ப காசு அப்படி மிஞ்சம். 3 பேரும் ஒரே ஊர்ல இருந்து ஒற்றுமை. இதுக்கு மேல இந்த ஊரை சொல்ல தேவையே கிடையாது. வாழ்த்துக்கள் என் அன்பு உறவு. 3 பேரும் அன்பா சேர்ந்து இணைச்சிங்க பாருங்க. எங்கன்னு என்ன கொலா கிடக்கும். எக்கோ சிங்கா, எக்கோ வச்சு ஏத்து. ஹலோ. வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம், அம்மன்பட்டி தேவர்களின் பூமி, நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம், இங்கே உள்ள நல்லவர்களை தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும், போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினந்தேகோய் முக்குளத்தை சேர்ந்த எங்கையா தேவர் மகந்தேகோய், போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க.
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? முக்குளத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. ஆமோய். முக்குளத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மரப மருந்து எங்க ஆப்ப நாடு வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகள் விலகுமா? டபக்கு டப்பா தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? தங்கப்பாண்டி நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து. கிச்சடா கிச்சடா. நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து. ஏடுகண்ட அம்மனம்பட்டி வழங்கு மருந்து எங்க ராமநாடு வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? முக்குளத்து மூலிகையால் செய்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. முக்குளத்து மூலிகையால் வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மறவர் மருந்து நான் என்னாலும் பாடுகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகள் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? துண்டை போடுறதே நல்லது, நான் கிளம்புறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு வரும்போதே பூனை குறுக்கு போனாலும் பரவாயில்ல, யானை போயிடுச்சு உள்ள. ஓ நான் என்ன செய்வேன் அப்போ?
பாசமிகு தம்பி திரைப்பட நடிகர் தம்பி அவர்களுக்கு
தர்மமுனி உன் கண்ட கலங்க
எங்கள் பங்காளியின் சார்பாக இந்த பொன்னாடையை போட்டு கௌரவிக்கின்றேன்.
ஜெயச்சந்திரன் கோயில்பட்டி அவர்களுக்கு அம்மன்பட்டி கிராமத்தார் சார்பாக இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார்கள் மீயண்ணா இ அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் அவர்கள், அதிமுக நரிக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர், நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர், 14வது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் திருமதி மீயண்ணா இ ரா அங்காள ஈஸ்வரி அவர்கள் இந்த நாடகத்தை உபயமாக அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் அப்பு குடும்பத்தார நடத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் குறைக்கிற? ஏன் கூட்டு கூட்டு குடு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் பிரார்த்தனையாக வைத்த குடும்பத்தார் அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாகவும் எங்களுடைய MKR அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நம்ம அந்த நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த யூடியூப் அப்போ யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி கண்டிலாம் தங்கப்பாண்டி, காடமங்கலம் முருகன், எத்துப்பல்லு முண்டை ஆறோ
மேடைக்கு வருமாறு பங்காளன் சார்பாக உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறது.
வா முண்டை, என் தங்கச்சியை உன்ட்ட கொடுத்ததுக்கு நாங்கள் கிருணிப்பழ கம்பெனிலே வேலைக்கு சேர்ந்துருக்கோம். ஈஹி ஓட்டாவுக்கு நிற்கிற மயிர் மாதிரி வச்சிருந்தேன். நல்லவைய காசை வெட்டி போட்டாலும் போடுவாங்க. தம்பி தங்கப்பாண்டி வந்து யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, பொதிகை இந்த சேனலில் வேலை பார்த்தவர். உண்மையிலே ஊருக்காவல் படை என்னை கண்டுக்கிறவே இல்லை. மாப்பிள்ளை தான் ஆறோ உங்கள் ஊரில் கல்யாணம் பண்ணியிருக்கார். சிச்சுக்க மாப்பிள்ளை வேற யாரா உள்ளே போயிட்டு வாரீங்களா ஒரு ரவுண்டு பூரா அப்படியே குளிக்காம கொள்ளாமல் கிடப்பாங்க. பொன்னாடையை ஓத்தி எங்கே இவ்வளோ தூரத்துக்கு எங்களை கௌரவப்படுத்தி நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கய்யா. மற்ற ஊர் மாதிரி 50 ரூபா வெள்ளத்துண்டை போட்டு போங்கடா வெண்ண வாங்கன்னு சொல்லி நினச்சேன். இந்த பிரிண்ட்டுக்கே காசை அதிகமாக செலவு பண்ணி தலை சிறந்த கிராமம் அம்மன்பட்டி நிரூபிச்சிட்டிங்களா ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. இந்த ஒரு துண்டு போதுமையா, 2 வருஷத்துக்கு கவலை இல்லையா. marudhamani லாம் முண்டமாக குளிக்கிறாயா. அந்த காலி முனியாதே அவனை கேட்கணுமையா. இன்னைக்கு பாட்டெலாம் கிடையாதுங்கய்யா. ஏன்னா இன்னைக்கு வந்து மேற்க சூளம். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான்னு பக்கத்து வீட்டில் டிவி ஓடும் பார்க்க மாட்டோம், நம்ம வீட்டில் ஓடும் பார்க்க மாட்டோம். எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது. இன்னைக்கு வெளியூர்லேருந்து வந்தவங்க அத்தனை பேர் பாதம் தொட்டு நான் வணங்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இருட்டு வேலையில் என் நண்பன், என் சகோதரன், அன்பாலயத்தினுடைய கொத்தனார் தொப்புளாக்கிற கிழவையா, வாழ்த்துக்களை கிழவையா, மறக்க மாட்டேன். இன்னமும் அந்த சிமுண்டை கழுவவே இல்லை. அன்னைக்கு ஒரு 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சுடா. நல்லா இருப்பியா.
சித்தாளுக தூக்கி தூக்கி கொடுக்குதாப்பா. சாரத்தில் நிற்கிற ஆள் சட்டியை நல்லா போடுங்கடா. ஒரு சிலரை சொல்கிறேன், கண்ணு கண்ணா போட்டுவிட்டு அது தூக்கி கொடுக்கும் போதே என்னென்ன வெயில் அடிக்குதுன்னே ஒரு மாதிரியாண்டு அங்கேருந்து போக்கஸ் அடிக்குது முள்ளம் பற்றி மாதிரி.
கண்ணு கண்ணு
ஐயோ இதில் வச்சுக்கிட்டு. ஏன்னா கொத்தனார் வேலை கஷ்டமான வேலை உண்மையிலே. கையெல்லாம் பொத்து போகும். மட்டக்கம்பு எடுத்து உயிரை பனை வைத்து எத்தனையோ குடும்பங்கள் உயிரோடு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எத்தனையோ வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கக்கூடிய புனிதமான தொழில்னா கொத்தனார் வேலை. கொத்தனார் வேலை. நான் சொல்றது இது வந்து எனக்கு நடந்தது. பொம்பளையால் ஏத்தா அப்படி சிரிக்கிறிய, இங்கிட்டு வரையெல்லாம் தாயை விளையாடுவான் வாங்க, நாய் விறக்கிட்டு வாங்க தாய். அந்த தண்டட்டி ஆத்தாலாம் நீ என்னத்த அந்த காலத்தில் ஐயாவுக்கு நீ வாட்ஸ்அப்பில் தானே வீடியோ கால் பேசுவ.
வாட்ஸ்அப்.
அது அதே. ஏன்னா அதுக மாதிரி வைத்தியம் பார்க்க முடியாதுப்பா.
ஆமாம்மா,
லேசாக வந்து ஒரு பொம்பளை ஏத்தாய் வயிறு ஒரு மாதிரி வலிக்குது, இங்கே வாடி படுறி மல்லாக்க அப்படி அப்படி இலையை பிடிங்கிட்டு கரைச்சி பிடிச்சி கரைச்சி பிடிச்சி தொப்புல போட்டு ரெண்டு ஆட்ட ஆட்டம் போடி முண்டை அப்படின்னா போயிடுறேன்.
போயிரு
இப்போ லேசாக வயிறு வலிக்குதுன்னா கொண்டு போயிடுறாங்க. 12 லட்சம் செலவு.
செலவு.
கொண்டு போய் உருட்டி புரட்டி பெல்ட்டை போட்டு இப்படி வந்துடுறாங்க செலவு. இயற்கைக்கு மிஞ்சி முன்னோருக்கு மிஞ்சி ஒரு வைத்தியமே கிடையாது. பெரியவங்களை வாழ்க்கையில் அந்த காலத்தில் பிரசவம் பார்க்க ஏதுப்பா டாக்டராக வந்தார், பூரா கிளவிதான்.
இல்லை இல்லை. ஆ
சேலையை சுற்றி பிடிங்கடி உள்ளே போய் கச்ச குச்ச கச்ச பிள்ளைய தூக்கி கொடுங்க. அதனால முடியாது, பிள்ளை கடப்பேன் அரை டன்னு தூக்கி கொடுக்கும் போதே அந்த கிளவி குசு பறிஞ்சிடும், தூக்க முடியாது. அந்த தண்டியா தூக்கி கொடுக்க அவங்க வீட்டுக்கு பூரா விழுவாங்க குடும்பத்தோட, பிள்ளைய தூக்க முடியாது. இந்த காலத்தில் பிள்ளைய பாரு பூராமே 1/4 கிலோ 100 கிராம் இப்படித்தான். ஏ உன் மாயனை காமி வெயில், ஏ காமிடி இந்த வார அப்படின்னா marudhamani மாதிரி ஊரே செருப்புக்கிட்ட எரிஞ்சு ஓடி. காரணம் அந்த காலத்தில் ஏன் குழந்தை ஒன்னே தண்டி இருந்துச்சு, பூரா கோதுமை தவிடு கேப்ப.
கேப்ப ரொட்டி
இப்போ பிரே ரைஸ் பிள்ளைய பூரா பாரு, பூரா பிரே ரைஸில் கிடந்த சிக்கன் மாதிரியே திருறாங்க பாரு. பிரிப்பேடு விளையாடுங்க பாய், அதே பரீட்சையில் கேட்குறாங்களாம்.
ப்ரீபேர். ஆமாம்,
பிரிப்பேடு விளையாடு, இந்தா இந்தா எப்படி உட்காந்துருக்கேன் பாரு அகத்திக்கிட்டு அவன். உண்மையிலேயே பெத்த தாய் தகப்பனுக்கு ஒன்று சொல்கிறேன் ஆத்தா, உங்கள் பிள்ளைகளுக்கு செல்ல கொடுக்காதீங்க. எதுக்குன்னு கேட்குறேன், மயிறு மாதிரி இருக்கும். நான் எந்த அட்வைஸும் சொல்ல முடியாது தம்பி. ஒரே ஒரு விஷயம், கெட்டதுக்கப்புறம் ஞானின்னு என்ன இப்போ வேணாம்ட்டாங்களா? ஆமாம், அதை சரி பண்ணணும். இப்போ நாளைக்கு திருச்சியில் சொல்லி காயல் கட்டணும், மண்டேடியில் வந்து இந்த அப்பு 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 இந்த ரைஸ் மில்ல பாடுங்க அப்பு, தூசி ஊரா என் தலையில விழுகுது, கர்ச்சா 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 கர்ச்சான்னு.
வண்டு விழுகுதுண்ணே.
உண்மையிலே இந்த நாடகம் என்ன நாடகம் தெரியாம தானே சில பேர் பைக் எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன நாடகம் சொல்லுங்க, எனக்கே தெரியல. எதை நம்ம நங்குன்னு அடிப்பான், அங்கிட்ட ஆடுவான், அங்கிட்ட குதிப்பான். நீங்கள் நாடகம் நினச்சி காலையில் போய் பேசிக்கிறோம். என்னமோ நாடகம்ட்டாங்க, எங்கிட்ட அருவாளை தூக்கிட்டு வந்தேன், அங்கிட்ட ஒரு கரண்டி தூக்கிட்டு வந்தேன், முடிஞ்சு. நாடகம் கதம்பம் நகைச்சுவை இருக்கும். இதில் சின்ன கருப்பு பெரிய கருப்புலாம் வருவாங்க தா. ரெண்டு பேரும் முரட்டாள். எப்படி இந்த கொட்டாய்க்கு அனத்தாளம் பிடிச்சிருச்சு.
எடுத்து அதை விட்டு
அவன் ஏற்கனவே சொடக்குன்னு ஒடிஞ்சுன்னா நாடகம் முடிஞ்சுன்னா நானும் காசை வாங்கிட்டு போயிடுவேன். அப்போ அவங்கள வேலையெல்லாம் கிளப்பி விடணும். ஆளுக்கு ஒரு மூளை ரெண்டு ஆட்டினாங்கன்னா கொட்டை சாஞ்சிடும்.
சாஞ்சிரும்.
உண்மையிலே தான் சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே இறங்குது.
கண்டிப்பாக.
மகமாய் நாடகம் நினச்சிடாதியா. அதில் 7 செம்பு, 7 செம்பு இங்கே வைப்போம். அந்த 7 செம்பை தூக்கி ஆடணும். அதுலேயும் இப்போ செக்யூரிட்டி போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆமாப்பு, 7 ஒம்பளையும் செம்பை தூக்கிட்டு ஆடின ஒம்பளையும் 2 ஒம்பளையும் காணாம். என்னென்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே போய் செம்பை வச்சுட்டு பூட்டிட்டு படுத்துட்டாள். கதவை தட்டிட்டு மயிறு மகளை செம்பை கொடுன்றேன். ஆ போப்பா, வீட்டுக்காருக்கு நீச்சல் தண்ணி மோந்து கொடுக்க செம்பு இல்லைன்றா. இங்கே சாமி ஆடுற மயத்தை பிடிங்கிட்டு இருக்கா. அதில் இந்த சின்னகர் பெரியவர் போகிற ஆளுங்க நேராக போய் உங்கள் குலசாமியில் போய் வச்சு செம்பை தூக்கிட்டு வரணும்னு பூஜாரி இருந்தால் விகுதியை போட்டு அனுப்பிவிடணும்னு சொல்ல. ஒரு ஊரில் 6 ஒம்பளை ஒரு குலசாமி உள்ளூராக இருந்திருக்கு. 7வது ஒம்பளை ஆட்டோவை பிடிச்சி அலறுவல் போயிட்டான் செம்போட. அப்புறம் செம்பு இல்லாமல் யூசுந்தர கப்பில் 4 கொலையை பிடுங்கி வச்சு அது என்னென்னு பார்த்தா ஒருத்தன் எங்கிட்ட தண்ணி அடிக்க தூக்கிட்டு போயிட்டேன் கப்பை. ஒரே ஒரு விஷயம், எல்லாமே நடக்கும். நீங்கள் லேசாக நினைக்காதீங்க, லேசாக நினைக்கக்கூடாது. குக்குரே சிப்ஸாக நினைக்கணும். தாய்மார்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது. ஏன்னா அதுக மாதிரி மண்டி ஓட்டு மசாலா அரைக்கவே முடியாது. லேது லேது லேது. ஆமாம், மசாலா அரைக்கும் போது வெரி லெவல். இப்போ எல்லார் வீட்லேயும் கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது. எங்கள் ஆத்தா காலத்துலலாம் ஒரே ஒரு ஆட்டுக்கல் தான். அம்மன்பட்டி ஊருக்குள்ள நடுவில் கிடக்கேன். காலையில் போய் பூரா உரலை கழுவுங்க, கோழிப்பியாக இருக்கு நாசமாக போக. ஆனால் அது நல்ல கோழிப்பியாக இருந்தாலும் ருசியாக இருக்கும்பா. மாவு தாயில புல்லு புல்லுன்னு இருக்கும். அப்படி ஊத்துனா தோசையெல்லாம் பேப்பரா அடாடாடாடா கோழி விட்டேலாம் ஏ அப்படி நல்லா இருக்கும்டா. அப்போ ஒரு ஒம்பளை சுத்துச்சுன்னா ஒரு ஒம்பளை மாவு தள்ளணும். அவங்க தான் அவங்க டியூட்டி அப்படின்னு தள்ள. அப்போ லேச ஆரம்பிச்சிடும். உனக்கு தெரியுமா அவன் கண்ணே பொண்டாட்டி கருவில் கலந்து ஓடினாடி முண்டை சேலை மாட்டிக்கிருச்சு. நீ இங்கே ஒன்று நான் அங்கே தானே வெளியே வச்சு குத்த வச்சு உட்காந்துருந்தேன் அப்படின்னு இன்னொரு சுத்து. அவன் கிட்னே அந்த காலையில் ஆட்டின மாவு சாயந்தரம் தான் தூக்கிட்டு வரோம். குடும்ப பிரச்சனையை பூரா இது பண்ணி கடைசியில் இந்த ரெண்டு முட்டையும் சண்டை ஓட்டு மண்டை உரம் மாவா இருக்கும். வீட்டுக்கு வர என்னடி அப்படின்னு, அவதான் சக்காலத்தி பக்கம் என்னை அடிச்சு விட்டா, நீ எனக்கு தாலி கட்டினது தானே, உனக்கு தான் நான் முந்தானே வச்சேன், போய் அவளை அறுத்து போட்டு வா. உடனே புருஷன் என்னடின்னு கட்டுவே, சட்டி ஓட்டிருக்க மாட்டேன். அதோட தீபாவளி முடிஞ்சிடும். இது ஒரு நகைச்சுவை நான் சொல்றேன், நீங்க சிரிச்சுட்டு போங்க. ஏன்னா 16 உள்ள 18 உள்ள வெரி வெரி ஹார்ட் ஒர்க். அப்ப இருந்து அந்த நீக்குற தெம்புலாம் இப்போ இல்லை. எங்க ஐயாலாம் கோமணம் தான், வரும்போதே கலட்டி வெளில வச்சுட்டு வருவார். கலட்டிட்டு வர்றாருன்னா எங்கள் அப்பத்தா சென்னை ஆகிறான்னு அர்த்தம், பிரச்சனை ஆகிறான்னு அர்த்தம், சண்டை போடுவாங்க.
என்ன? ஆ சாரி.
ஏய் அப்பெல்லாம் புருஷனுக்கு பொண்டாட்டி அப்படியே நடுங்க. ஐயா ராஜாத்தி அப்பா வந்துட்டானே இன்னைக்கு கொலையை அத்துருவானே, அடியா இந்த உலக்கையெல்லாம் எடுத்து ஓரமாக போடுறேன், அவன் பாட்டு குண்டக்க மட்டக்க இடுப்பில் அடிப்பேன், நாசமாக போக அந்த காளியாத்தா கேட்கட்டும். வரும்போதே புருஷனுக்கு பயப்படும்பா.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் ஐயாலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிப்பார். எங்கள் அப்பத்தா வேறு பட்டு கிளவி, ஆனால் அவள் பட்டும் திருந்தலை. கூப்பிடுவார், ஏய் பட்டு என்னங்க இங்கே வா, சட்டாசனம் ரெண்டு அரைஞ்சு போக முண்டை சாணி அல்லு. நான் சாணியத்தான் அள்ளுவேனா, அது ஒப்பு வச்சுக்கிட்டே அழுதுட்டு அல்ல. இப்போ புருஷன் கூப்பிட்டு ஒரு பிள்ளைய அடித்தேன், என்னடி போய் பிரே ரைஸ் சாப்பிடு, என்ன பண்ணியிருக்க, கிளீன் பண்ண ஆய்வுன்னு ரெண்டாயிரம் அரைஞ்சேன். அந்த பிள்ளை போய் சேலையை கழட்டி விட்டு ரூம் அடைச்சிக்கிச்சு. இவங்க தட்டுறேன், ஐயோ எதுவும் பண்ணிக்கிறாத, நல்லா இருப்பேன், நன்னமே செய்ய மாட்டேன். சேலையை கழட்டி போட்டு பேண்ட்டை மாட்டிட்டு வந்துருச்சு. ஏன்னா அது கராத்தை தெரிஞ்சிருக்கு, இந்த முண்டைக்கு தெரியல. அவ வந்து உட்காந்து சச்சா குச்சானா அடிச்சா, கட்டில் ஒரு பக்கம் பறக்குது, பிள்ளையெல்லாம் விதக்கிறேன், பிரிச்செல்லாம் போட்டு அடிச்சிருக்கு, பிரிச்செல்லாம் குத்தி இருக்கா, அங்கிருந்து வெறும் ஐஸ் வாட்டரை புளிச்சுன்னு அடிச்சு. ஏன்னா முத மாதிரி பெண்களை லேசா நினைக்காதீங்க. இப்போ கராத்தை கும்பு சலம்பு.
உப்பு சலம்.
இப்போ போய் புருஷன் கொண்டாடிட்ட என்னடி கோத்தா, அது என்னடா உங்க அம்மா பிள்ளைய போறான், ஏ அம்மா ஏ அப்பா ஏ ஆத்தாய். காலங்கள் கலாச்சாரங்கள் என்னத்த மாறிடுச்சு. ஒரு பாட்டு படிக்கிறவா எக்கோ வச்சு வைசிங்க. ஹலோ நைஸா பாரு.
ம் சரி.
காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் லேசா கலங்கி நிக்காத, அம்மன் பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அம்மன் பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ஒதுங்கும். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. அம்மன் பட்டி ஊரு நம்ம புலி ஒதுங்கும் பாரு, நம்ம அம்மன் பட்டி ஊரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, அம்மன்பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அம்மன்பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா.
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா.
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க ஊரு. ஆமா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நியாயத்துக்கு கட்டுப்பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
தமிழ்நாடு பேரா ஊரு. காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. அம்மன்பட்டி அம்மம்பட்டி ரவிச்சந்திரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
சூப்பர்யா.
அம்மன்பட்டி ஊரு ரவிச்சந்திரன் பேரு சொன்னாங்க.
டீ கடை இல்லை இல்லை. அப்போ நீங்கள் பயப்பட வேணாம். இப்போ நீங்கள் உட்காருங்க. நீங்கள் ஏன் பட்டாக்குன்னு பயப்படுறிய? நம்ம அடுத்த காடு ரேஷன் கார்டு உங்கள் காடு மாதிரி. டீ கடை இருக்கான்னு தானே கேட்டேன், ஏன் பயந்துக்கிட்டு?
இருக்கு.
ஏன்னா டீ கடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வாங்கிட்டு வர சொல்ல வேணாம், நான் உசுரோட இருக்கணும் வேணாம். இப்போ ஏன்னா கேட்டுக்கிட்டேன், ஏன்னா கேட்டுக்கிட்டேன்னா நல்லது. நீங்கள் எங்கே வேணால் டீ சாப்பிடுங்க. நாடகம், கராட்டம் இந்த மாதிரி இடத்துல சாப்பிடும்போது கவனமாக சாப்பிடணும். ஏன்னா இது பிஸ்னஸ் உயர்ற இடம். 1 லிட்டர் பாலுக்கு 50 லிட்டர் தண்ணி கலக்கப்படும், 100 லிட்டர் கூட கலக்கப்படும். ஏனென்றால் இந்த இடத்துல கேட்ச் பண்ணாதான் அமௌண்ட் வாங்கி நாளைக்கு ஒரு பிளாட் வாங்க முடியும்.
ஏன்னா இந்த உலகத்திலே கலக்காத பொருள் எதுவுமே கிடையாது. யூரியாவில் பொட்டாசா கலக்கிறேன், குருணமந்தா கலக்கிறேன், ஒட்டு கொய்யா அடம் கொய்யா அது இருக்கு. ஆனால் உலகத்திலே கலப்படம் இல்லாத பொருள் நம் உயிரை காப்பாற்றிய பொருள் அப்படின்னா பெற்ற தாயினுடைய தாய்ப்பால் தான். மற்ற எல்லாமே கலப்படம் கலப்படம். இந்த மைக்கை குறைச்சி வச்சு ஆஃப் பண்ணிடு. வாலி மைனே கிடங்குள்ள கத்துற மாதிரி இருக்கு. நல்ல my set நீ வீம்புக்குனே என்னை இது பண்ணுறியே தம்பி கத்தட்டும்னு. அப்படி நீ எப்படி அண்ணே சொத்தை பிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. தம்பிகளாக பரீட்சை வந்துருச்சுப்பா, பரீட்சை வந்துருச்சு. போய் மொதல் பேப்பரில் சீ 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 ரனு நீ சீ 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 ரனு நீ சீ.
சி
இதில் தமிழில் வந்து அதை விளக்குனேன் பாடுறான். அவன் தான்டா தமிழே. என்ன கட்டிக்கு போகிறேன்னு அவன் கூட போனையே, அவன் கூட போயிட்டு அவுத்து போட்டு நின்றையே, என்ன பாட்டு வர வர பாட்டா
ஐயா ஓட்டு சரி பாட்டா
பாட்டா நீ ஏற்று ஏற்று பேசுறியா பாட்டான்னு? பாட்டு பாட்டு பூரா இப்போ கேட்கவே முடியாது. கட்டிலில் படுத்து கிடந்த ஆள் பாக்ஸ் சத்தத்தை கேட்டு விழுந்தது கண்டமா. ஊப்பர்னு ஒன்று வச்சுருக்காங்க மைசெட்டில். அது பேர் என்ன? ஊப்பரா என்னது?
ஊப்பர் ஊப்பர் சப் ஊப்பர்.
ஊப்பர், சப்பு ஊப்பர்.
ஆ
நல்லா சப்பு வேணும் போல. அதே ஒரு வயசான ஆள் கட்டிலுக்குள்ள பாவம் ஆடு தொழுவத்தில் போய் போட்டு வந்து படுத்தவர்.
அடுத்தது
இந்த மைசெட்டுக்காரர் இடம் இல்லாமல் ஊப்பரை கட்டிலுக்குள்ள வச்சிருக்கேன் தெரியல.
ஆ சரி
இவர் பாவம் சாப்பிட்டு விட்டு அப்படி படுத்து கிடக்கும்போது விழுந்து தாயில் முளைக்குச்சியில் அடிச்சு 108 போன் அடிச்சு வந்து டாக்டர் கேட்டிருக்காரு, எப்படி விழுந்தீங்க, ப்ரெஷரா? இல்லப்பே. எப்படி விழுந்த, என்னாச்சு? ஏன் தெரியல, கவட்டுக்குள்ளே வந்து வந்து கொலாய கட்ட கட்டமா விழுந்தா முளைக்குச்சி அடிச்சு மூஞ்சி. பாட்டு பூரா இப்போ பயங்கரமாக தேவை. எவன்டி உன்னை தொட்டான் தொட்டா கையில் கிடச்ச சத்தியான் சத்தியா என்ன பாட்டு? கிழக்கு சீமை பாரதி ராஜா சடங்குக்கு தாய் மாமே அண்டாவை தூக்கிட்டு வந்தா அந்த பாட்டு தாய எல்லார் வீட்லையும் மானோத்து மந்தையில் வாசிக்க வேணாம், நீர்மலை அடி அடிப்ப வேணாம்.
கண்டிப்பா.
ஒரே அவன் சடங்குக்கு அவன் தண்ணியே ஊற்ற வேணாம், அண்டா வர வேணாம். இப்போ பூரா வீம்புக்குன்னே சாமி இங்கே இருக்குன்றேன் நான். இருக்கு சாமி இல்லை என்றால் இத்தனை பேருமே இங்கே சமத்துவமாக அமர்ந்திருக்க மாட்டோம். தரும முனீஸ்வரர் இருக்கு. துடியார். நான் அந்த மேடையில் வந்தானே தெரிஞ்சு நாங்கள் பரம்பரை கோடாங்க தெரியும். அதே மாதிரி சாமியை ஆடுற ஆளுக முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன்.
சரி.
அவன் சாமின்னு சொல்லும் போதே முசு முசுன்றுவேன். அப்படி சொல்லிட்டானே சாமி வரும். சில பேர் அகராதி மையத்துக்கு ஆடுவேன். அரை மணி நேரம் ஆடி ஒரு ஊரில் போய் கேட்டார், அம்பலாறு எல்லாரும் ஊருக்கு சன்னமே காலில் விழுந்துருச்சு. என்னப்பா உர வச்ச ஏப்பா சொல்ல மாட்டேன்னா முண்டை சரியான போதையில் இருந்திருக்கேன். வாயை திறந்த வாடை வந்து நம்மளை கொண்டு வருவாங்கன்னு பொழுதுனைக்கும் இப்படியும் ஆட கண்டமா நாசமாக போவேன்.
பொம்பளையால் அதே மாதிரி தான் ஆடணும். பெண்கள்லாம் சாமி ஆடணும். ஒருத்தருக்கு சாமி வருதுன்னா சாமி ஓன்ட்ட இருக்கு, நீ பயப்படாத. 10 கஷ்டப்பட.